அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வர்சஸ் நேபாள் மேட்சோட போஸ்ட் மேட்ச் ப்ரிவியூ தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சென்ட் வின்சென்ட்ல நடந்த இந்த மேட்ச்சு மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக இருக்குன்னா அதற்கு பெரிய காரணம் நேபாள் மேலே உள்ள கருணை தான். ஸோ என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி நம்ம கிளியராகவே பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்க. ஃபேஸ் பண்ண 20 ஓவர்ஸில் அவங்க அடித்த ரன் 115 மட்டும்தான். விக்கெட் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. சவுத் ஆப்பிரிக்காவுக்காக எபோவ் 100 ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு மேலே விளையாடின ஒரே பிளேயர் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் மட்டும்தான். அவர் 18 பால்ஸுக்கு 27 ரன்ஸ் அடிச்சிருந்தார். மித்த பிளேயர்ஸ் எல்லாருமே பிலோ 100 ஸ்ட்ரைக் ரேட்ல தான் விளையாடிட்டு இருந்தாங்க. அதிகபட்ச ரன்னு பார்த்தீங்கன்னா ரீசா ஹென்ரிக்ஸ் 49 பால்கள் பிடிச்சு 43 ரன்ஸ் அடிச்சிருந்தார். ஸோ இதன் மூலமா 7 விக்கெட் இழப்புக்கு 115 ரன்கள் வருது. நேபாள் தானே ஈஸியா அடிச்சிடலாம் அப்படிங்கிற தாட்டு தான் காமனான கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு இருந்துச்சு. பட் நேபாளும் நல்ல ஃபைட் பேக் கொடுத்தாங்க. ஓப்பனர்ஸா குசால் அண்ட் ஆசிஃப் கிளம்புறாங்க. ஆசிஃப் நல்ல ஒரு கேம் விளையாடினாரு. 49 பால்ஸுக்கு 42 ரன்கள் அடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட ரீசா ஹென்ரிக்ஸ் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கொடுத்த ஸ்டார்ட்டை நம்மாலு நேபாளுக்கு கொடுத்தாரு. பட் நேபாளால டீமை விக்டரிக்கு எடுத்துட்டு போக முடியல. 2 பால்ஸுக்கு 2 ரன்ஸ் வேணுங்கிற ஸ்டேஜ்ல இருந்து அவங்க மேட்சை விட்டது தான் வருத்தமா இருந்துச்சு. லாஸ்ட்டுக்கு முந்தின பால் டாட் ஆக லாஸ்ட் பால்ல ரன் அவுட் ஆகி மேட்சை கூட டிரா பண்ண முடியாம டீம் நேபாள் அந்த மேட்சை தோத்துருப்பாங்க. இன்ஃபேக்ட் ஜெயிச்சிருந்தா அவங்களுக்கு ஏதாட்டும் அட்வான்டேஜா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எலிமினேட் ஆகாம இருந்திருப்பாங்க. பட் குவாலிஃபை ஆகுறது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். அதற்கான காரணம் ரன் ரேட். குரூப் டில ஆல்ரெடி சவுத் ஆப்பிரிக்கா குவாலிஃபை ஆயிட்டாங்க. இன்னும் ஒரு டீம் குவாலிஃபை ஆகணும். அது ஆல்மோஸ்ட் பங்களாதேஷாக தான் இருக்கும். ஏன்னா 3 மேட்சஸ் விளையாடி 2 வின் பண்ணியிருக்காங்க. ரன் ரேட்டும் நல்ல பிளஸ்ல இருக்கு. பட் இருந்தாலும் நேபாள் ஃபேன்ஸ் நல்ல சப்போர்ட் கிரவுண்ட்ல கொடுத்தாங்க. பிளேயர்ஸை விட ஃபேன்ஸா ரொம்ப வருத்தப்பட்ட சீன்ஸ் நிறைய நம்ம ஆன்லைன்ல பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நல்ல ஃபைட் பேக் கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் அவங்க சவுத் ஆப்பிரிக்காவை டெஃபீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதுவுமே ஒரு T20 world கப்ல ஒரு ரெக்கார்டாக கிரியேட் ஆயிருக்கும். அந்த ஒரு சான்ஸையும் நேபாள் இழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மேட்சை நீங்க பார்த்துருக்க சான்சஸ் இருக்கு. இல்லாட்டி ஹைலைட்ஸ் ஆட்டும் பார்த்துருப்பீங்க. இல்லாட்டி இது ரிலேட்டடான மீம்ஸ் பார்த்துருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆஸ் எ கிரிக்கெட் ஃபேன்ஸா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? உங்களோட தாட்ஸ் என்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனல் இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.